வணக்கம். என்னுடைய நிலைமை மாறுமா மாறாதான்னு எனக்கு தெரியல. சிவபெருமான்கிட்ட அனுதினமும் நான் வேண்டிக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு எதிர்த்தாப்புல ஆப்போசிட் அப்படியே படுத்திருந்தேன்னா அப்படியே பார்த்துக்கிட்டே படுத்துக்கலாம். விளக்கு மட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நான் செட் பண்ணி வச்சிருவேன். என்ன என்ன மனசு வழட்டுது. நிலையான ஒரு வாழ்க்கை கரெக்டா அமையலைங்கிற போது அவங்க பஞ்சு காத்துல பறக்குது பாருங்க, அது எந்த பக்கம் போய் விழுகுதுன்னே தெரியாம விழுந்துகிட்டு இருக்குது. இங்கிட்ட ஒரு பக்கம் போகும், அங்க ஒரு பக்கம் போகும், ம- மரத்துல போய் சிக்கும், முள்ளு மரத்துல மாட்டும். இந்த மாதிரி அலக்கோலமாயிட்டு போயிருக்கு. அந்த மாதிரி தான் என்னோட இதுவும் போய்கிட்டு இருக்குது. இது எப்போ ஒரு நல்ல முடிவு வருங்கிற எனக்கு தெரியல. வருமா வராது, அதுதான் எனக்கு தோணுது. இப்படியே கஷ்டப்பட்டுட்டு எங்கிட்ட ஒரு முள்ள இங்கிட்டே மண்டை போட்டு போக வேண்டியது அப்படின்னு தான் தோணுது. ஏன் போய் பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு நீ வந்து பாரு, நான் வாங்க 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 நானும் இப்பவும் எவ்வளோ நாள் கெஞ்சி பார்த்து ஒன்றும் ஆகல. இனிமேல் போய் கெஞ்சி என்ன வரப்போகுது? ம், வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குறப்ப நானும் ஒரு எப்படின்னா ஒரு பைத்தியம் முடிச்சு கேன குப்பாயின்னு சொல்லுவாங்க பாருங்க, கேனத்தனமா அந்த மாதிரி ரொம்ப இதா போய் அவங்க அவங்க வந்து அவங்கள பத்தியோ எதுவுமே சொல்ல மாட்டேன் யாருக்குமே. இப்படி அப்படின்ட்டு சொல்ல மாட்டேன். ஒரு ரெண்டு நாள் கொண்டு வச்சுக்க முடியாதா? மூணு நாள் வச்சுக்க முடியாதா உங்களால? இந்த பூனைக்குட்டி வந்தா என்ன? பூனை ஒரு யூடியூப்ல நான் பார்த்தேங்க, பூனைக்குட்டியை வந்து நம்ம வீட்டை சுத்தி சுத்தி வந்துச்சுன்னா ஆஹ் தெய்வீகம் தெய்வம் வர்றதுக்கு அறிகுறிங்களாம் அது. பூனை வீட்டுல வளர்த்தோம்னா ஆஹ் எங்க பெரிய பொண்ணு சொல்லியிருக்குது, பூனை வீட்டுல குட்டி போட்டுக்கிட்டு இருந்தது வச்சுங்க, அதுவும் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தான். நம்ம தெரியாத சில பேர் பூனை குட்டி ஐயோ பூனை வருது எதுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கும் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், பூனை குட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்லாவே இருந்துச்சு லைஃப். அது இறந்துருச்சு ரெண்டு குட்டிக்கு, இப்ப மூணாவது இது ஒண்ணு வந்திருக்குது. அந்த மாதிரி பூனை தூக்கிட்டு வரக்கூடாது. நான் வந்தா ஒரு நாளா ரெண்டு நாளா, அதுக்கப்புறம் இந்த பெரிய பூனை இருக்குது, சிவபெருமான் விடமாட்டாரு அதுக்கு மேல என்னைய. இந்த மாதிரி நினைச்சிட்டு நினைச்சு போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆசை வரும் அப்பப்போ போலாம் போலாம் போலான்ட்டு. இப்பெல்லாம் வெறுத்து போச்சு, வேண்டாம். நமக்கு வந்து வேணும் அப்படிங்கிறப்ப நமக்கு அது கைக்கு எட்டலைங்கிற போது என்னங்க பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. எட்டாவது பழத்துக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ண முடியும்? எட்டாவது பழத்துக்குலாம் ஆசைப்படுவாங்க, வெட்டு போயிடுவாங்க. என்ன என்ன பாவம் பண்ண எனக்கு தெரியலைங்க. உண்மையிலே என்ன பாவம் பண்ண தெரியல. மனசு ரீதியா லைஃப்ல வந்து எல்லா டைமும் எனக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம் தான். சந்தோஷமா இருக்கிறதுக்கே இல்ல, சந்தோஷமா நான் இல்ல. ஒரு நாள் சந்தோஷமா இருந்தேன்னா அடுத்த செகண்ட் எனக்கு ஏதோ ஒண்ணு வந்துடும் நடக்கும். என்னோட லைஃப் அப்படி க- கடவுள் எழுதிட்டாரா எனக்கு ஒண்ணும் தெரியல. ரொம்ப போராடி பார்த்துட்டு விட்டுட்டேங்க. நீ விட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு விட்டுட்டேங்க.
எங்க அம்மா இருந்தா எங்க அம்மாட்ட போவேன். இப்படி அழுதுன்னா வர சொல்லி வாம்மா இங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு இருந்துட்டு போன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மா இல்லையா? இப்ப யாரு என்னைய சொல்லுவாங்க? யாரும் இல்ல தானே. டென்ஷன் ஆனா வயிறு பின்னாடி இடுப்புல பயங்கரமா வலிக்குது. என்னால தாங்க முடியாது. என்ன பண்ண? பாய்.